கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட 80வது வார்டில் சிறப்பு வார்டு சபா கூட்டம். கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் 80வது வார்டில் உள்ள மாநகராட்சி சமுதாய கூடத்தில் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சிறப்பு வார்டு சபா கூட்டம் பொது சுகாதார குழு தலைவரும் வார்டு கவுன்சிலருமான பெ. மாரிச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த வார்டு சபா கூட்டமானது பொதுமக்கள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு இடையே நல்லுறவை வலுப்படுத்தும் வகையிலும் வார்டின் வளர்ச்சிப் பணிகளை துரிதப்படுத்த உதவும் வகையிலும் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் 80வது வார்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான குடிநீர் விநியோகம், சாக்கடை வசதிகள், சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் குறித்து மாமன்ற உறுப்பினர் முன்னிலையில் வார்டு சபா கூட்டத்தில் மனுக்களை பொதுமக்கள் வழங்கினர். பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்ட கவுன்சிலர் மாரிச்செல்வன் 30 நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட குறைகளை உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான அரசு மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது முதல்வரின் சிறப்பான திட்டங்கள் அனைத்தும் 80வது வார்டில் செயல்படுத்தி வருகின்றோம். நமது கழக தலைவர் ஸ்டாலின் அவர்களின் சிறப்பான ஆட்சி நடைபெறும் இந்த 80வது வார்டு முன் மாதிரியாக செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார். மேலும் இந்த வார்டில் நாங்கள் வாக்கு சேகரிக்கும் போது குடிநீர் பிரச்சினை மிகவும் அதிக அளவில் காணப்பட்டது. தற்போது 3வது மாடி மற்றும் 4வது மாடியில் வசிக்கும் மக்களுக்கும் குடிநீர் சென்றடையும் வகையில் 24 மணி நேரமும் குடிநீர் வழங்கும் வகையில் சிறப்பாக செயல்பட்டுள்ளோம் என்று தெரிவித்தார். மக்களுக்கு தேவையான அனைத்து வளர்ச்சி திட்ட பணிகளையும் நமது முதல்வர் அவர்கள் உடனுக்குடன் வழங்கி வருகிறார். முதல்வரின் உத்தரவின் பேரில் அனைத்து அதிகாரிகளும் திறம்பட பணிபுரிந்து 80வது வார்டில் அனைத்து பணிகளையும் செய்து முடித்துள்ளது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றது. அதையும் கூடிய விரைவில் முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்படும் என்று கூறினார். இக்கூட்டத்தில் உதவி பொறியாளர் நாகேந்திரன், சுகாதார ஆய்வாளர் தனபால், பகுதி பொறுப்பாளர் NJ Murugesan, ward செயலாளர் நா. தங்கவேலன், அரசு அலுவலர்கள், அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் இந்த சிறப்பு வார்டு சபா கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.